நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னா என்னன்னே தெரியலங்க. அதை நல்லா சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இப்போ
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே.
சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதுதான் சப்ஸ்கிரைபு. அதாவது இந்த சப்ஸ்கிரைப்பு அப்படிங்கிறத இதை உடனே ஓகே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த லோகோ வந்து நீங்கள் இப்படி ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வீடியோ அத்தனையும் இதில் வரும். அதில் வரும்போது சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நம்ம ஓகே கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா அப்படி பெல்லு வரும், சப்ஸ்கிரைபர்டுன்னு வரும். அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த அம்புக்குறி அதை அப்படி ஓகே கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா கீழே வந்துடும், ஒரு 4 ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த ஆளுங்கிறத நம்ம ஓகே கொடுக்கணும். கொடுத்தோம்னா இங்கே வந்து மேலே பார்த்தீங்கன்னா இந்த எம்டியாக இருந்த இடம் அதே மாதிரி வெள்ளையாக மாறிடும். அவ்வளோதான், முடிஞ்சு. இதுதான் சப்ஸ்கிரைப்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து இந்த சப்ஸ்கிரைப் ஆல் கொடுக்காம ஒன்லி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்னே மட்டும் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது.
இருந்தாலும் அகன்றுவிடும்.
அவங்களுடைய லோகோவை தொட்டு
யார் ஒருத்தர் இந்த விபூதி அபிஷேகத்தை பார்க்குறாளோ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துடும் சப்ஸ்கிரைப். திரும்பவும் சொல்கிறேன், அதை பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஆள் வராது. ஆனால் அந்த அம்புக்குறியை டச் பண்ணிங்கன்னா வந்துடுச்சா? இப்போ இதை ஆள் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அங்கே ஆயிரும். அவ்வளோதான், முடிஞ்சு. இதுக்கு பேர் தான் சப்ஸ்கிரைப். நிறையா பேர் தெரியாமல் இருக்கீங்க. இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சேனல்காரங்க அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே யூடியூப்பில் ஓப்பன் பண்ண உடனே இந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இதை வந்து நீங்கள் கீழே ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தீங்கன்னா மேலே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய அந்த ஃபோட்டோஸ்கள் இதில் வரும், லோகோ வரும். இப்போ இதை கொடுக்குறீங்க அப்படின்னா இளைஞர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி வருது. இந்த இளைஞர்கள் கூட்டம் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா அதுக்கு கீழே அவங்க போட்ட வீடியோக்கள் அத்தனையும் இதில் வந்துடும். எல்லா வீடியோஸும் இதில் வந்துடும். இப்போ நீங்கள் இதை என்ன செய்யணும் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா அதில் ஒரு வீடியோ, மொதல் வீடியோ ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அதில் அந்த லோகோ வரும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு முக்கியமான விஷயங்க.
இந்த லோகோ
அதாவது காலையில் அதிகாலையில் எந்திரிச்ச உடனே.
அந்த லோகோவை திரும்ப இப்படி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது இதில் இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இது வந்து சப்ஸ்கிரைப்பு ஆல் கொடுத்துட்டாங்க. ஏன்னா பெல் வந்து வெள்ளை கலரில் இருக்குது, சுத்த வெள்ளையாக இருக்குது. ஆல்ரெடி இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கொடுக்கல அப்படின்னா அந்த அம்புக்குறியை கொடுத்து கீழே ஆள்னு வரும், அதையும் கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி வெள்ளையாக அப்படி மாறிடும். இதுக்கு பேர் தான் சப்ஸ்கிரைப் ஆல். அந்த சப்ஸ்கிரைப் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள வீடியோ அத்தனையுமே சப்ஸ்கிரைப் அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியதே கிடையாது. அது வந்து சப்ஸ்கிரைப் ஆல் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நீங்கள் லைக் கொடுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது காலையில்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் கொடுக்கலாம்.
நான் வந்துட்டேன்னு சொல்லு.
அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
யார் ஒருத்தர் இந்த விபூதி அபிஷேகத்தை பார்க்கறாளோ அவளுக்கு.
பாய்.